பிலோமினாஸ் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தேன். இந்த பங்கிலே தான் ஞானஸ்நானம் பெற்றேன். இந்த பங்கிலே தான் என் முதல் பூசையை ஒப்புக் கொடுத்தேன். இந்த திரு பங்கிலே தான் ஒவ்வொரு வருடமும் வந்து திரு ஆண்டவரின் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி செல்லுகின்றேன். ஆண்டவருடைய தயவால் ஒரு நாள் இந்த பங்கின் வட்டாரத்தில் இருக்கிற இந்த குருக்கள் அங்கே புதைத்திருக்கின்றார்கள். அந்த இடத்திற்கு, கல்லறைக்கு நானும் செல்வேன் என்று எதிர்பார்க்கின்றேன். அன்பார்ந்த இறை மக்களே, ஒரு பங்கு ஒவ்வொருடைய மனிதனும் ஒவ்வொரு பிள்ளையும் எதிர்பார்க்கின்ற அழகான ஒரு இடம். அந்த இடத்திலே தான் வந்து ஒவ்வொரு நாளும் கடவுள் அவர்களை அவர்கள் ஜெபிக்க அழைக்கின்றார். இந்த இடத்திலே தான் அவருடைய அளவு கடந்த வரங்களை பொழிகின்றார். இந்த இடத்திலே தான் ஒரு குடும்பமாக நாம் இருக்கின்றோம் என்று நாம் உணர்கின்றோம். எங்கெங்கோ வந்திருக்கிறீங்க நீங்க இந்த பங்குல இருந்து, மூன்றாவது ஜோன்ல இருந்து தனிப்பட்ட விதத்திலே. ஆனால் எல்லோரும் ஒரு திருப்பீடத்தின் முன்பு கூடி கடவுளிடம் ஜெபிக்கின்றோம். எல்லோரும் சேர்ந்து தான் கடவுளை பார்த்து எம்முடைய தந்தையே, அப்பாவே, our Father who art in heaven என்று ஜெபிக்கின்றோம். ஆம் அன்பார்ந்த இறை மக்களே, கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்ற ஒரு பெரிய கொடை இது. இந்த கொடையை நாம் வீணாக தள்ளிவிடக்கூடாது. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு அரை மணி நேரம் போய் பூசை கண்டுட்டு வரும்போது எல்லாரையும் திட்டின் கிட்டின் வர மாதிரி இந்த இடத்தை நாம் கருதக்கூடாது. இந்த இடத்திலே இறைவன் நம்மோடு பேசுகின்றார். மோயேசன் கடவுளோடு பேசுவதற்கு அந்த மலையையே ஏறினார். அந்த மலையின் மேல் ஏறிய பின் கடவுள் அவரை பார்த்து, மோசஸ், மோசஸ், உன்னை நான் அழைத்திருக்கின்றேன் இந்த இடத்திற்கு. உனக்கு ஒரு பெரிய பொறுப்பை வைத்திருக்கின்றேன். நீ அதை அதை செய்ய வேண்டும். உலகெங்கும் அதை பற்றி பேசுவார்கள். ஏனென்றால் அதிலே நான் என்னுடைய கை வன்மையை காட்டப் போகின்றேன். உலகத்திலே யாருமே பார்க்காத செயல்களை நான் செய்ய போகின்றேன்.
என்று மோயேசை அழைத்து அவருக்கு அதை அதை நிறைவேற்ற சக்தியையும் அருளையும் கொடுத்தார். நமக்கும் கடவுள் அதே போல தான் அழைத்து சொல்லுகின்றார், மகனே, மகளே, பிள்ளையே, நான் உனக்கு ஒரு பெரிய அழைப்பை வைத்திருக்கின்றேன். நீ அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் என்னுடைய சக்தி உனக்கு தேவை. உன்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய கைவன்மையை காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் கடலை பிரிப்பேன். உன்னுடைய வாழ்விலே கூட நான், நீங்கள் கைதிகளாக இருக்கின்றீர்கள் அல்லது குலாமராக இருக்கின்றீர்கள், நான் உங்களுக்கு விடுதலை கொடுப்பேன். அந்த விடுதலை நாடு எது? இந்த நாடை விட்டு, இந்த வீடை விட்டு நாம் செல்லும் பொழுது விண்ணகத்திலே நுழைய போகின்றோம். அதுதான் நம்முடைய சுதந்திரத்தின் நாடு. அந்த நாட்டுக்கு செல்வதற்கு நம்மையே தயாரித்துக் கொண்டு வருகின்றார் கடவுள். அன்பார்ந்த இறைமக்களே, இன்று நாம் இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கின்றோம். என்ன ஆலயம் இது? திரு இருதய ஆலயம். ஒரு மனுஷனின் இதயத்தை நான் பற்றி பேசும் பொழுது என்ன சொல்லுகின்றோம்? என் இதயத்திலிருந்தே உன்னை அன்பு செய்கின்றேன், என் முழு இதயத்தோடு உன்னோட உன்னை அன்பு செய்கின்றேன். With my whole heart, with my whole brain என்று சொல்வதில்லை, my whole hands and legs என்று சொல்வதில்லை, என் முழு இதயத்தோடு உன்னை அன்பு செய்கின்றேன். அன்பு இறைவா, அந்த அன்பு கடவுளுடைய அன்பு. அன்புக்கு ஒரு அடையாளமாக இந்த கோவிலை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இது அன்பின் இருப்பிடம், அருளின் இருப்பிடம். இந்த இருப்பிடத்திலே கடவுள் நமக்கு அருளும் அன்பும் கொடுக்கின்றார். இன்றைய பூசையின் ஜெபங்களிலே நீங்கள் இதை கேட்பீர்கள். அன்பின் இருப்பிடம், அருளின் இருப்பிடம். எனவே அன்பார்ந்தவர்களே, பக்தியோடு இதிலே கலந்து கொள்வோம். நாம் எல்லோரும் தகுதியற்றவர்கள். கடவுள்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே, நீங்கள் என்னை எவ்வளோ பெரிய இடத்திற்கு, எவ்வளோ பெரிய ஒரு அழை அழைப்பை கொடுத்திருக்கின்றீர்கள், நான் தகுதியே இல்லையே ஆண்டவரே என்று. ஆனால் இயேசு சொல்லுகின்றார், ஆம், நீ தகுதி இல்லை, ஆனால் இருந்தாலும் நான் ஒன்று செய்ய போகின்றேன், உன்னை தகுதியாக்க போகின்றேன், உனக்கு என் வரங்களை கொடுக்க போகின்றேன், உன் பாவங்களை நான் மன்னிக்க போகின்றேன். யாராலும் முடியாது, யாராலும் முடியாது, ஆனால் நான் உன்னுடைய பாவங்களை மன்னிக்க போகின்றேன். நான் உன்னை வரவேற்கின்றேன், அன்போடு உன்னை ஏற்றுக்கொள்ளுகின்றேன், நீயும் அன்போடு வா, என்னிடம் தைரியத்தோடு என்ன வேண்டுமோ கேளு, உனக்கு எது நல்லது, எந்த நேரத்தில் அதை உனக்கு கொடுக்க வேண்டும், அதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும், அதை உனக்கு தருவேன் என்று கடவுள் இயேசு நம்மை அழைக்கின்றார்.
எனவே அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய வார்த்தையை ஃபாதர் அமல்ராஜ் இன்று போதிக்கப் போகின்றார். கடவுள் நமக்கு குறிப்பாக இன்று கடவுள் நமக்கு சொல்ல போகின்ற செய்தியை அவர் தெளிவாக எடுத்து சொல்ல போகின்றார். திருச்சி மறை மாவட்டத்திலிருந்து வந்த இவர் அந்த குருத்துவ பணியை நிறைவேற்றப் போகின்றார். நம்மோடு இன்னும் இரண்டு குருக்கள் இருக்கின்றார்கள். நம்முடைய பங்கு தந்தை, கடவுள் புதியதாக கொடுத்த ஒரு தந்தை, சும்மா அதை எங்கேயோ ஒரு இடத்துல தூக்கி தூக்கி போட்டவர் அல்ல. அதை சிந்தித்து எது நல்லது, என்ன செய்ய வேண்டும், யார் அதுக்கு பொறுப்புள்ளவர், யாரை நான் நம்பி இவ்வளோ ஒரு பெரிய பங்கை நான் கொடுக்க கொடுப்பேன் என்று ஆயர் நினைத்து அவரை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நான் இந்த பெங்களூர் மறைவாட்ட மறை மாவட்டத்தின் சரித்திரத்தை எழுதுவதற்கு முயற்சி செய்தேன். அதில் என்ன பார்க்கின்றேன்? திரு இருதய ஆண்டவர் கோவில் எல்லா கோவில்களுக்கும் ஆரம்பத்திலேயே கட்டப்பட்ட கோவில் இது. ஆரம்பத்திலிருந்து இன்னொரு ரெண்ணூறு வருடங்களாக கடவுள் இந்த ஆலயத்திலே ஜனங்களை அழைத்து வந்து ஆசிரியர்களால் நிரப்புகின்றார். இந்த ஆலயத்திற்கு தலைவராக, பொறுப்பினராக, எல்லாற்றுக்கும் மேலாக தந்தையாக ஆண்டவருடைய அன்பை வாரி உங்களுக்கு வழங்குவதற்காக இதோ இந்த தந்தையை ஆண்டவர் அழைத்து இந்த பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். அவரும் அதை அன்போடு தாழ்மையுடன் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அவரும் நம்முடைய பங்கில் இந்த திருப்பலியில கலந்து கொள்கின்றார். எனக்கு சகோதரர் தம்பி பிலிப் ஏப்ரஹாம், இவர் சேச சபைக்கு சேர்ந்தவர், ஜீச ஜெஸ்விட் சபைக்கு சேர்ந்தவர், போன பாப்பரசருடைய அதே சபை அதிலே சேர்ந்தவர் இவர். இவரும் ஏறக்குறைய நாற்பது வருடங்களாக நார்த் இந்தியா அந்த என்ன அது பேரு, இந்த நார்த் ஈஸ்ட் நார்த் ஈஸ்டில் நாகாலாண்டில் மேகாலயத்தில், மேகாலயம்னா என்ன, மேகத்தில் இருக்குது இந்த ஆலயம். அந்த இடத்துல குளூர்னா குளூர், ஏன்னா சூடுனா சூடு, ரொம்ப பயங்கரமான இடங்களிலே இவர் சென்று ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி இருக்கின்றார், டீச்சிங் செய்திருக்கின்றார். எவ்வளோ ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு, ஆண்களும் பெண்களுக்கும் இவர் பிரின்சிபலாக இருந்து அவர்களை சரியான வழியிலே வழிநடத்திருக்கின்றார். அவரும் இந்த திருப்பலியிலே கலந்து கொள்கின்றார். என்னை பார்க்க வந்தார் அவர், எனக்கு அவ்வளோ உடம்பு ச சௌக்கியமாக இருக்கலைன்னு சொல்லிட்டு. எனவே கடவுள் அவரையும் இந்த திருப்பலியிலே கலந்து கொள்ள வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எல்லாற்றுக்கும் மேலாக எனக்கு இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுக்க பலத்தையும் சக்தியையும் கொடுத்திருக்கின்றார். கடவுளுக்கு உங்கள் பேரால் உங்களுக்காகவும் நான் நன்றி கூறுகின்றேன்.
அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பலியை தூய உள்ளத்தோடு ஒப்புக் கொடுக்க நாம் செய்த குற்றம் குறைகளை, நம்முடைய பழக்க வழக்கங்களை, பாவங்களை ஆண்டவரிடம் சமர்ப்பித்து பாவ மன்னிப்பை வேண்டி அவருடைய மன்னிப்பை பெற்று தூய உள்ளத்தோடு ஒப்புக் கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்.